சொல்லல, திருத்தன்னு சொல்லல, திருத்தன்னு சொல்லல.
இல்ல அண்ணா, அப்ப நீங்கள் அவர் கதையை குறைக்கணும்
நான் வந்துட்டு சில ஐடியா தான், ஐடியா அதாவது உங்களோட தான் சொன்னேன்.
வாழைப்பழத்துல ஊசி ஏத்தாது.
அண்ணா. ஐடியா கொடுக்கறதுக்கு 1000 பேர் வருவாங்க அண்ணே.
அண்ணா அண்ணா நீங்கள் அர்ச்சுனாவை ஆதரிங்கோ.
அர்ச்சனா மாதிரி நிக்கிறதுக்கு ஒரு ஆள் தான் இருக்கு, அதை விளங்கி கொள்ளுங்க. இப்ப நீங்கள் ஒவ்வொரு விமர்சனங்களையும் ஐடியாக்களையும் கொடுத்து கொடுத்து அவரை ஒரு மன உளைச்சலுக்குள்ளாக்கி அவர் அந்த விஷயத்தை விட்டு விலகி போனா யார் இருக்கிற இந்த விஷயத்தை செய்யறதுக்கு யாராவது இருக்கணுமா உங்களுக்கு? இப்ப நீங்கள் வந்து மறைமுகமா உங்களை காட்டாம அவருக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்றீங்க, இதுல என்ன பிரயோசனம் இருக்கு அண்ணன்? நீங்க வந்து இறங்குறதுக்கு உங்களுக்கு அண்ணன் அண்ணன் வெளியே இறங்குறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை.
ஐயா ஐயா அண்ணா
கேட்டா வல்வெட்டி துறையன்றீங்கள், ஆனா தலைவர் பிறந்த மன்னன்றீங்கள். நீங்க வெளியால வந்து ஒரு தமிழன் தனியன் என்று போராடேக்க அவர் கதைக்க வேண்டியதை நீங்க 4 பேர் பிரிச்சு கதைங்கன்னு அவர் கதையை குறைச்சிருவார். அவருக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
அண்ணா ஒரு நிமிஷம் தாரீங்களா?
அர்ச்சனா மாதிரி நீங்க 4 பேர் வெளியே போய் கதைங்க பாப்போம். சொல்லுங்க
இல்ல ஒரு நிமிஷம் தாரீங்களா? ஒரு நிமிஷம், ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு லிங்க் கொண்டு தாரேன் அண்ணா. உளவு பிரிவு ஒன்று இருந்தபடியாத்தான் வந்து இன்றைக்கு எங்கட கட்டமைப்பு வந்து பெருசா
அண்ணா. உளவு பிரிவு
அண்ணா அதை விடுங்க அண்ணா.
இருந்தது.
விடுங்க, இப்ப உளவு பிரிவு
அண்ணா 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 நீங்க இங்க அரசியலுக்கு வாங்க அண்ணா.
சரியோ?
அண்ணா நீங்க அரசியலுக்கு வாங்க முதல்.
நான் அதுக்கே இருந்து வந்தேன் நான். சரியோ?
இல்ல நீங்க எதுக்கு இருந்து வந்தாலும்
அண்ணா,
இப்ப அது
அப்ப
அதால
தேவையில்லை அண்ணே.
நீங்க எதுக்கு
சரியோ,
அப்ப
இருந்தாலும் வாங்க அண்ணே.
நான் அதுக்கே இருந்தேன் நான்.
இப்ப எங்களுக்கு உளவு பிரிவு தேவை இல்லை அண்ணே.
சரியோ
இப்ப எங்களுக்கு தேவை மக்கள் மத்தியில போய் மக்களோட பிரச்சனையை கேட்டா அதுக்கு தீர்வு கொடுக்குற ஆள் தான் தேவை.
அண்ணா? உளவு பிரிவு இல்லாம வந்து கடைசி பட்டுக்கும் எங்கட இயக்கம் வந்து இவ்வளவுக்கு உருவாகி இருக்க இயலாது.
உளவு பிரிவுக்கு இப்ப எங்களுக்கு நிர்வாகம் இல்லை.
சும்மா சும்மா ஆபம் அண்ணா பிளீஸ், அண்ணா பிளீஸ்
உளவு பிரிவை வேவு பார்த்துட்டு நீங்க ஆற வச்சு அடிக்க போறீங்க அண்ணா, ஆற வச்சு தாக்க போறீங்க.
அண்ணா,
ஒரு
ஆனா இப்ப
உங்களுக்கு ஆபம்
தகவல் சொல்றீங்க, கருத்து சொல்றீங்க அண்ணன்.
உங்க கருத்து செல்லுபடியாகாது.
அண்ணன் எங்களுக்கு ஒரு ஆயுதம் தேவைண்டா அண்ணன்.
உங்க கருத்துக்கு செல்லுபடியாகாது ரங்கா அண்ணன்.
நாங்கள் இப்போ ஒரு படையில இருக்கணும், ஒரு படை இருக்கணும் எங்களுக்கு, ஒரு யுத்தம் செய்யறதுக்கு வீரர்கள் இருக்கணும்.
அண்ணா. என்னதான் இருந்தாலும் ஒரு உளவு பிரிவு இல்லாம எந்த கட்டமைப்பும் வந்து கட்டமைக்க முடியாது.
அது கட்டமைப்பு இருக்கணும் அண்ணன். கட்டமைப்பு இருந்தா தான் அண்ணன் உளவு பிரிவு தேவை.
இருக்கிறாம் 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 எண்ணம் இருக்கிறாம் ஒன்றுக்கு இல்லை, உங்களுக்கு தெரியாம இருக்கிறாம்.
இப்ப எங்க என்ன கட்டமைப்பு வச்சுக்கிறீங்க நீங்கள்? இருந்து என்னென்ன செய்த நீங்க இவ்வளவு நாள்?
மறைமுகமா இருந்தோன்னே என்ன செய்ய போறீங்க?
இப்ப என்ன செய்திருக்கிறீங்க? இப்ப 2009க்கு பிறகு நீங்க கட்டமைப்பை வச்சு இருந்து என்னத்தை செய்து வச்சுக்கிறீங்க?
ஓகே, நீங்க அங்கே இருக்கிறீங்க அண்ணா. எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, ஒருக்கா அங்கே இருக்கிறீங்க அண்ணா நீங்க ஒரு
நான் இங்க மானிப்பாயில நிக்கிறேன், அந்தோனியார் கோயிலுக்கிட்ட.
ஓ அந்த கிட்ட இருக்கிறீங்க. ஓகே, அங்க இருக்கிறீங்க. ஓகே, அங்கே இருந்து கொண்டு ஓகே உங்களால வந்து ஓகே இட்டே வேற வந்து மண் அகன் ஒன்று இருக்கிறாங்க, மண்ணா கட்டி இருக்கிறாங்க, எல்லாம் உங்களால
ஓகே
இங்க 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 உங்களோட கதையை நிப்பாட்டுங்க.
தடுக்க முடியுதோ?
இவர் கதையே மாத்தி
அப்ப நீங்க
அண்ணன்,
மாத்தி கொண்டுட்டு
கதையை மாத்தா
நீங்க
போறாருன்னா இவர்ட்ட கதைக்கிறதே இவர் மாத்தி
நிப்பாட்டுங்க கதையை.
நீங்க முதல் அர்ஜுனா கதைக்கிறத குறைக்கணும் நீங்கள்.
மாத்தி கொண்டு இவர்ட்ட கதைக்கிறதே பிரியோசனம் இல்ல.
இப்ப மண்ணுக்காக கதைக்கிறதும் அவர்தான், கல் அகழ்றது கதைக்கிறதும் அவர்தான், தண்ணிக்கு கதைக்கிறதும் அவர்தான்.
இல்ல இல்ல, பொறுங்க பொறுங்க. இப்ப நீங்க தான் எந்த வாயக்குன்றீங்க. இப்ப நீங்க வந்து இந்த வாயக்குன்றீங்க.
ஆனா அவர் ஒன்றும் கதைக்க கூட குறைவா கதைக்கணும்.
இல்ல யார் ஜோந்தர்
என்ன
சரியோ?
இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பார். அப்ப
என்ன
இல்ல தம்பி, இவரோட கதைச்சு பிரியோசனம் இல்ல அண்ணா.
ரங்க உங்கள்ட்ட ஒரு கேள்வி உண்டு.
ஓகே, நீங்க இவ்வளவு தூரம் வந்ததுக்கு நன்றி, போயிட்டு வாங்க.
டைமே வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
இந்த அரசியல்ல நீங்க யாரை நோக்கி இப்ப மக்கள் இந்த அரசியல யாரை நோக்கி பயணிக்கணும்னு சொல்றீங்க?
சரி நீங்க சொல்லுங்க.
என்ன பொறுத்த மட்டும் நான் ஒன்று சொல்லுவேன் இல்ல, அர்ச்சனா போற பாதை சரி, ஆனா ஒன்றுக்கு இல்லை, நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன்.
இப்ப நான் கேட்ட கேள்வி அப்ப இப்ப நீங்க நான் கேட்ட கேள்வி என்னென்றால், இன்றைக்கு எங்களோட தமிழ் சமூகம் தங்களுக்கான அரசியல் ரீதியான சமூக வாழ்வியலுக்காக எந்த அரசியல் தலைமையை நோக்கி பின்னால பயணிக்க வேணும்?
இதை வந்து உங்களை திசை இயக்க கட்டமைப்புக்கு எதிராக கதைக்க விடுறதுக்கு கொண்டு போவார். நீங்கள் அந்த பக்கத்துக்கு போகாதீங்க, ஓகேயா? இயக்க கட்டமைப்புகள் தலைவர் திருப்பி கொண்டு போவார்.
அது ஆட்ட வெளியில வருது சவுண்ட்.
ஏன்
சுபா
ஆர்
மீட் பண்ணாமல் கதைக்கிறதாக்கும் எல்லாத்தையும்.
ஆறு நீங்கள் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஓகே.
அண்ணன் ரெக்கார்ட் பண்ற அளவுக்கு நீங்கள்
எல்லாம் ரெக்கார்டான போர் ஜுடியல் ரெக்கார்ட் பண்ண. அப்ப
ஆனா
ஒன்றும்
இப்ப உங்கள்ட்ட ஒரு கேள்வி என்னென்றால்,
எல்லாம் லைவ்ல போகுது இல்ல.
அண்ணன் ரெக்கார்ட் பண்ற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் இங்க ஒரு விஷயமும் சொல்லல. உங்களுடைய ரெக்கார்ட் பண்ணி போடுறதுக்கு நாங்கள் என்ன பிரச்சனைண்டா, நீங்க வந்தோடனே அண்ணா இப்ப எங்கட காலத்தின் தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் எங்களுக்கு செயற்பட வேண்டிய தேவை இருக்கு.
என்னென்ன நீங்க இப்ப ரெக்கார்ட் பண்ணல நீங்க சொல்லி போட்டீங்க.
இப்ப நாங்கள் புலனாய்வு உளவு பிரிவுகளை வச்சு இப்ப ஒன்றும் அடிக்க போறதில்ல.
ஓகே.
எங்கள்கிட்ட ஆயுதமும் இல்லை, இராணுவமும் இல்லை. அது ரெண்டாவது பிரச்சனை.
ஆ ஆ
இப்போதைக்கு கடந்த காலங்கள்ல இருந்த இராணுவத்தோட இப்ப அத்தி அரசியலை நாங்க ஒப்பிட இயலாது. எங்கட கட்டமைப்புகளை ஒப்பிட இயலாது. இன்றைக்கு அர்ச்சுனான்னு ஒரு ஆள் நிக்கிறார்.
ஓகே.
அதுக்கு நீங்க வெளிப்படையா ஆதரவு கொடுக்க உங்களால முடியுமா அண்ணே?
ம்.
நாளை போறீங்களா டாக்டரோட? ஒரு ஒரு மண் பிரச்சனையோ ஒரு ஏதோ ஒரு பொதுமக்களோட பிரச்சனைக்கு போய் உங்களால குரல் கொடுக்க முடியுமா? சரி, டாக்டரை விடுங்க. நீங்கள் டாக்டர் செய்ய வேண்டிய ஒரு கொஞ்சம் வேலையை செய்யுங்க, அவர் அந்த வேலையை செய்ய மாட்டார். இப்ப அவர் கூட கதைக்கிறது தானே பிரச்சனை, எல்லாத்துக்குள்ளேயும் கத்துறது தானே பிரச்சனை. 5 பேர் சேர்ந்து அவர் செய்யற விஷயத்தை 5ஆ பிரிச்சு நீங்க செய்யுங்க. டாக்டர் அரசியல்ல இருக்க மாட்டார். அதை செய்ய மாட்டீங்க. அர்ச்சுனாக்கு அட்வைஸ் பண்றதுக்கு மட்டும் நீங்க எங்க இருந்த ஐயா வாரீங்க? இல்ல தெரியாம கேக்குறேன்
இல்ல இப்ப அர்ஜுனாக்கு அட்வைஸ் பண்ற இல்ல இல்ல இப்ப உங்களுக்கு பாருங்க, உங்க இல்ல உங்களை கேட்குறேன் வந்து.
அண்ணா. இப்ப கருத்து சொல்றதுக்கு ஆக்கள் தேவையில்லை என்ன அண்ணா? கருத்து சொல்றதுக்கு ஆக்கள் தேவையில்லை, களத்துல நிக்கிறதுக்கு தான் ஆக்கள் தேவை
ஆனா ஒரு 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 நிமிஷம் தாங்க, ஒரு நிமிஷம் பண்ணுங்க கதைக்கு. இல்லப்பா, நீங்க வந்து எல்லாரும் வந்து ஆன்லைன்ல போட்டு எல்லாரையும் வந்து வந்து அதாவது வந்து கதைங்கோ எல்லாம் வந்து சொல்றீங்க. அப்ப நாங்க சொல்ல வந்த உடனே உங்களுக்கு சில விஷயங்களை சொன்னோம்னா உடனே அடிச்சு ஆக்களை பிளாக் பண்றீங்க.
இப்ப நீங்க சொல்ற வார விஷயம், அப்ப நீங்க சொல்ற வார விஷயம் இல்ல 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 நோ,
அண்ணா.
அப்ப அது
ஒன்றும்
அது நீங்க வேற
என்ன?
பிளாக் பண்ணல உங்களை.
எங்கேயோ போயிட்டு வந்திருக்கிறீங்க.
நீங்கள் என்ன பெரிய இது
அதுதான் உங்களுக்கு அந்த அடியின் காயம் இன்னும் மாறையில. நாங்க உங்களை இன்னும் இறக்கையில உங்களோட கருத்தை கேட்கிறோம்.
இன்னும் முறாக்க இல்லை.
நாங்கள் திருப்பி அதுக்கு பதில் சொல்றோம்.
உங்களோட கருத்து ஜோந்தன், உங்களோட கருத்து சமூகத்துக்கு சரியான அரசியல் ரீதியான பாதைக்கு வழிவகுக்கும் என்றால் நாங்கள் உங்களை அக்செப்ட் பண்ணுவோம்.
ஏன்
நீங்கள் சப்ஜெக்டை விட்டு வேறு எங்கெல்லாம் போய் கொண்டு இருக்கீங்க. நாங்கள் வந்து இன்றைக்கு மக்களுண்ட
இல்லை, நான் ஒன்றும் சொல்லலையே. இப்ப நான் ஒன்றுமே சொல்லலையே. என்ன ஒன்றுமே சொல்லலையே உங்களுக்கு.
நீங்க ஒன்றுமே சொல்லாமையா புலனாய்வு அது இதுன்னு எல்லா தேவையில்லாத கதையெல்லாம் காய்ச்சி கொண்டு இருக்கீங்க.
அண்ணா புலனாய்வாதம் ஒன்று இருக்கிறீர்கள்.
அப்ப நாங்க உங்கள்ட்ட கேட்கிற விஷயம், அப்ப இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேட்ட கேள்வி,
இல்ல,
இல்ல இல்ல
அப்ப
இப்ப அது தேவையில்லையா இப்ப எங்களுக்கு?
நான் உண்மையை தானே சொல்றேன்.
அப்ப இப்ப நான் உங்கள்ட்ட கேட்ட கேள்வி, இன்றைக்கு மக்களுக்கு அரசியல் ரீதியான பயணத்துக்கு நாங்கள் மக்களுக்கு ஆரை தெரிவு செய்யணும் ஒரு கருத்தை சொல்லுங்க.
ரங்கண்ணா ஓகே.
நீங்கள்
ம்.
எந்த கட்சியையோ?
ஓ.
ஆருக்கு பின்னால் மக்களுக்கான அரசியல் மாற்றம், அதாவது வந்து மக்களுடைய சமூக பொருளாதார வாழ்வியலுக்கான மாற்றம் உருவாகும்.
ஓகே, அர்ஜுனா ஆற விரலை காட்டுறாரோ அவருக்கு போடுங்க.
அப்ப அர்ச்சுனா ஆற விரல காட்டுற போடுறாரு விளங்குது இல்லை உங்களுக்கு. அப்ப அர்ச்சுனாக்கு பின்னால் நிற்கிறதுக்கு தயாராகும் நீங்கள்.
ஓ
அதுக்குரிய வழியை பாருங்க.
ஐயா, அதால தானே நான் வந்து அதால தானே முன்னுக்கு வந்து சொல்றேன் வந்து ஐயா, இதை சில சில அவர் விடுற மிஸ்டேக்கை வந்து ஸ்டெடி ஆக்குறதுக்கு தானே அட்வைஸ் சொல்றோம்.
அப்ப இன்றைக்கு நாங்கள் அரசியல் கட்சியில எந்த புலனாய்வும் இல்லையா. அரசியல்ன்றது மக்களுக்காக செய்யப்படுற பணி, மக்களுக்காக செய்யப்படுற கடமை.
ஓகே.
நீங்கள் இவ்வளவு காலம் நடந்த அரசியல் வேற, 2025 அர்ச்சுனாண்ட அரசியல் வேற.
ஓ, அது தெரியும்.
நீங்க ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க.
ஓ
இன்றைக்கு இந்த 2009க்கு பிறகு 2024 வரைக்கும் மக்களுக்காக செயற்பட்ட ஒரு அரசியல்வாதியை காட்டுங்கோ.
ஆ ஓகே.
மக்களின் அடிப்படை வாழ்வியலுக்காகவும் மக்களின் அடிப்படை பொருளாதார கட்டமைப்புக்காகவும்.
ஒருத்தருமே இல்லையே. தைப்பொங்கலும் தீபாவளி தானே காட்டின எங்கட தமிழாக்கள்.
அப்ப எங்களுக்கு ஒரு பிழையான தலைமை உலக காலம் இருந்தது. இப்ப எங்களோட அரசியல் பாதையை சரியா செப்பனிட்டு கொண்டு போகக்கூடிய ஒரு அரசியல் தலைமை கிடைச்சிருக்குது. அரசியல் தலைமை கிடைச்சிருக்குது, அரசியல் பாதை கிடைச்சிருக்குது.
ஓகே ஓகே.
அந்த பாதையை நாங்கள் வலுப்படுத்துவோம். அதுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்யுங்க.
அது ஐயா ஐயா 100க்கு இல்ல இது குறை இல்ல, இது குறை இல்ல அக்கா.
அதுக்கு குறை சொல்லாதீங்க, திருத்த வராதீங்க.
நீங்க விளங்குங்க.
ஐயா, உங்களோட கருத்தை ஏற்க முடியாது.
எல்லாரும்
அரசியல்ல எங்கேயும் புலனாய்வு கட்டமைப்பு இல்லையே ஐயா. அரசியல்ல அரசியல் கடமை செய்யறது தான் வரலாம். உங்களால அரசியல் பணி செய்ய முடிஞ்சால் வாங்கோ. நீங்கள் 2009க்கு முதல் எங்க என்ன என்ன செய்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் 2024 25ல எல்லாரையும் அரசியல் கடமைக்கு கேட்கிறோம், அரசியல் பணிக்கு கேட்கிறோம். மக்களின் முன்னேற்றத்துக்கு எல்லா மக்களுமாக சேர்ந்து இந்த பயணத்தை கொண்டு நடத்துறதுக்கு ஆக்களை உருவ கேட்கிறோம். அதுக்குள்ள வந்து அரசியல் பணியை செய்யுங்க. நீங்க ஒரு புலனாய்வு பணியும் செய்ய வேண்டாம். அரசியல்ல எங்களோட அர்ச்சனாக்கு பின்னால் நிற்கிறதுக்கான வாக்கு உரிமையையும் அதற்கான அதிகாரத்தையும் அதுக்கான அங்கீகாரத்தையும் தாங்கோ.
ஓகே
இதுதான் நாங்க உங்கள்ட்ட கேட்கிற கேள்வி.
ரகுராமண்ண, இப்ப என்னண்டா அண்ணா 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 என்னண்டா, இப்ப நீங்கள் டாக்டர் ஆதரவாளர்ண்டா அண்ணன்.
அப்படி ஆமாம்.
இப்ப இதுல இது ஒரு தளம், இதுல வந்து ஒரு 120 பேர் இருக்கணும். ஒரு குறைஞ்சது ஒரு 7 பேராவது அரசாங்கத்தின் புலனாய்வுகள் இதை கேட்டுக்கொண்டிருப்பாங்க. ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க, நாங்கள் வந்து இந்த தளத்தின் மூலமாக வன்முறையோ அல்லது பழைய எங்கட போராட்டங்களையோ ஆரம்பிக்கிறதுக்கோ தூண்டுறதுக்கோ முயற்சி செய்யலை. அதை தெளிவா நாங்க விளங்கிக் கொள்ளணும். அடுத்தது வந்து அப்படியான வார்த்தைகளை நாங்க சும்மா சரி பாவிச்சா இது வந்து ஒரு பிழையான ஒரு விஷயமா டாக்டர் அரசியலுக்கு ஒரு கேள்விக்குறியா போயிடும். ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க, உங்களோட ஆதங்கத்தை நீங்கள் டாக்டர் இப்படி செய்யணும்னு நீங்க விரும்புறீங்களா, முதலாவது நீங்க களத்துல இறங்கி இப்ப இந்த பிரதேச சபை எலெக்ஷன் வரப்போகுது. இப்ப வல்வெட்டித்துறைன்னா அங்கால பக்கத்துல பிரகாசன் இருக்கிறார் அங்கால. இப்ப நீங்கள் அவையோட சேர்ந்து ஒரு செயற்பாடு செயல் வடிவத்துல உங்களோட விஷயத்தை காட்டி போட்டு நீங்கள் அவைக்கு ஒரு ஆதரவை கொடுத்து அங்க செய்ய வேண்டிய வேலையில செய்துட்டேன்னு டாக்டர்கிட்ட போய் சொல்லுங்க, டாக்டர் நீங்கள் இப்படி செய்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வாங்கணும்.
ஓகே ஓகே.
எடுத்த வீச்சுக்கு நாங்கள் இந்த மெத்தடில போனா அது பிள்ளையா தான் உங்களை கணிப்பினமாக.
ஆனா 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 ஆனா
அப்ப நீங்க பிள்ளையா விளங்கி கொள்ளக்கூடாது.
இல்ல ஓகே.
வாங்க
இன்பாக்ஸ்ல எனக்கு ஒருக்கா அவர்கிட்ட டீட்டெயில் ஒருக்கா போட்டிருக்கோம்.
இல்ல வாங்க
நான் இருக்கோம்
வாங்க, நான் உங்கள்ட்ட ஒரு கதை ஒரு நிமிஷம் கதைக்கணும்.
பிரகாசன் பேஸ்புக்கை பாத்தீங்கன்னா அதுல எல்லாம்
என்
இப்ப
போட்டிருக்காரு அண்ணா அவர்.
இன்பாக்ஸ் ஆனா ஆனா ஆனா
நீங்கள் உங்களோட இன்பாக்ஸ்ல போங்க பாருங்க வாரம்.
ஆனா உங்களோட இன்பாக்ஸ் ஒன்றும் தரையில அண்ணே. பிரகாசன் என்ற ஒரு ஆள் இருக்கிறார். அவர் எல்லா விளம்பரமும் டிக்டாக்ல இருந்து.
இல்ல நான் வந்து தேடி போறேன் போட்டுருக்கோம். நான் வந்து
அப்ப தேடி போகாட்டீங்கன்னா நீங்க தேவையில்லை.
இல்ல இல்ல, எங்களுக்கு அப்படி ஒன்றும் தேவையில்லையாப்பா.
சமூகத்துக்கு அண்ணா சமூகத்துக்கு கடமை
நீங்க இங்க வாங்க.
ஃபுல் ஆதரவு போட்டு விடுறோம்.
சரி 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 சரி, நாங்க போட்டு
செய்யணும்னு சொன்னால்
தேடி போறீங்க என்ன ஐயா?
விடுறோம் ரகுராமண்ணா, விடுங்க, போட்டு விடுறோம்.
நீங்கள் யார்? நீங்கள் உங்களை தேடி நாங்கள் உங்களை சரி சரி தேடி வந்து நீங்களாம் தேடி வந்த நீங்கள் உங்களால் ஏலாட்டா நீங்க விட்டுட்டு போங்க ஐயா, இடைஞ்சல் பண்ணாதேங்கோ.
இல்ல போட்டு விடுறோம் உங்களோட.
நீங்கள்
ஐயா தெரியா
வல்லட்டி
இதுவரையும் உலக கதைக்கிறீர்கள் இல்ல.
ஐயா தெரியாத கேட்டா உதவி செய்யுங்கோ இல்லைன்னு சொன்னாங்க.
ஒரு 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 படம் போட்டிருக்கிறீங்களா டாக்டர் படம்?
அப்போ சும்மா மட்டம் தட்டாங்க.
இல்ல இல்ல இல்ல
அண்ணா
எனக்கு
ரங்கா, நான் ஒன்று கேட்கிறேன்.
இல்ல இல்ல உங்களை போட்டு விடலாம் அண்ணன், போட்டு விடலாம், போட்டு விடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
தெரியாதபடியாத்தான் நான் வந்து எல்லா கட்சியாக்களையும் தேட இல்லை. நான்கு அப்போ வந்து எல்லாத்தையும் சர்ச் பண்ணி போட்டு இப்போ உங்களோட தான் வந்து கதைக்கிறேன்.
இல்ல இல்ல, அது அது உங்களோட விருப்பம்.
நான் வந்து
இல்லையா உங்களுக்கு
நான் அப்படி சர்ச் பண்ணா
கன பேர் லைவ்ல இருக்கிறேன்.
எல்லாத்தையும் சேர்த்து தெரியுமாண்டா?
முதல் நீங்கள் இல்ல இல்ல
அப்ப எனக்கு தெரியாத உங்களை கேட்கிறேன், மட்டம் தட்டாதீங்க.
இல்ல ஆதரவுன்னு சொன்னா ஒரு ஒரு படம் போட்டிருக்கீங்களா உங்க டாக்டர் படம்? அல்ல ஒரு அவர் பேசின
என்னண்டு
இல்ல
ஸ்பீச் ஒன்று ஒரு உங்களோட டிக்டாக் தளத்துல விட்டுருக்கிறீங்களா?
ஆனா நான் வந்து
இல்ல இல்ல, நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறா ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆதரவு தான் தெரிவிங்க ஐயா.
ஃபேஸ்புக்கில் வந்து நான் முழு முழு இதுவும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறேங்க. அப்போ வந்து டிக்டாக்கை வந்து நான் வந்து இதை
இல்ல இல்ல இல்ல, வாயால வடை சுடாதீங்க ஐயா. இங்க ஐயா இங்க வாங்கோ, வாயால வடை சுட வேண்டாம், செய்து ஓடு செயல்ல காட்டுங்க, அப்புறம் வாங்கோ. என்னதுக்கு ஐயா அப்படி கதைக்கிறீங்க?
ஈசன் அண்ணன், அண்ணன் நாங்க உங்களுக்கு இதுல போட்டு விடுறோம், இன்பாக்ஸ்ல போட்டு விடுறோம்.
நான் உண்மையா இதை வந்து
சாரி அண்ணன், அண்ணன் சரி அண்ணன் சரி நீ ஓ போட்டு விடுறோம்.
இன்பாக்ஸில் போடுங்க. உங்களோட என் ஃபேஸ்புக்கில் வரைக்கல உங்களுக்கே தெரியும் வந்து நான் ஆரண்டு.
நீங்க நாளைக்கு நான் பிரகாசனையோட சேர்ந்து இந்த தேர்தல் பிரச்சாரங்களை செய்யுங்க. ஓகே ஓகே,
பேஸ்புக் மட்டும் இல்ல, உங்களோட டிக்டாக்ல முதல்ல அனுப்புங்க எல்லாத்தையும்.
இது வந்து நான் வச்சுக்கிறேன் வந்து கருணா கடிக்கிறதுக்கும் கருணாவுக்கும் பிள்ளையான அடிக்கிறதுக்கு தான் வச்சிருக்கேன்.
சரி சரி, நீங்க எல்லாருக்கும் அடிங்க, எல்லாருக்கும் அடிங்க வேண்டாம். ஓகே, நன்றி அண்ணா, போயிட்டு வாங்க, சந்தோஷம் அண்ணே. நல்லா அவங்க
சந்தோஷம் அண்ணா, உங்களுக்கு
இல்லை என்ன இல்லை
அடிச்சு அவங்க
எல்லாம் போட்டு விடுறோம்.
இல்லை என்னை ஏத்துறதுக்கு நன்றி. ஆனால் எனக்கு அப்போ
நன்றி,
நன்றி நன்றி.
நீங்கள் என்ன என்ன பிள்ளையான.
நீங்க டக்ளஸ்ல இருந்து எல்லாருக்கும் அடிங்க.
உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி அண்ணா.
நீங்க அடிச்சு தானே அவங்கள்ட்ட எல்லாம் இல்லை, இந்த அரசியல் பணியிலே இல்லாம போயிட்டுனா.
எங்கேயோ இருக்கிறவனுக்கு அவர் இது பண்றாரு, அடிக்கிறாரு அவர்.
பொய் சொல்றான் என்ற ஊரண்டு.
சும்மா இருக்கிறான். வருங்கள் என்ன இப்படி கன பேர் வேற. நாங்க நேற்று ஒருத்தர் வந்தார்,
பொய் சொல்ற பச்சை பொய்.
மாறி மாறி.
எங்கட ஊரவனண்டா என்ற பேரை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பான். நான் மட்டும் கொஞ்சம் லேசுப்பட்ட ஆள்.
உண்மையா ஒரு நிமிஷம் நாகேஸ்வரி அக்கா, உண்மையா நான் என்ன சொல்ல விரும்புறேன், இப்ப இதுல ஒரு 120 பேர் நிக்கிறீங்க. டாக்டருக்கு யாராவது அட்வைஸ் பண்ணணும்னு சொன்னா முதல் உங்களோட செயற்பாடுகளை செயல் வடிவத்துல அங்க போய் காட்டுங்க பக்கத்துல நின்று.
ஏன்
இப்ப ஒன்றும் செய்ய தேவையில்லை, நீங்கள் டாக்டரை மாதிரி போய் ஹாஸ்பிட்டலுக்குள்ள பூந்து டாக்டர் மேரோட கதைச்சு பிரச்சனைப்பட்டு அப்படியெல்லாம் செய்ய தேவையில்லை. அட்லீஸ்ட் அவர் சம்பந்தமான நல்ல விஷயங்களை உங்களோட ஒரு வலைத்தளங்கள் மூலமாவோ அல்லது நீங்க இருக்கிற இடங்கள்லயோ ஒரு ஒழுங்கான பிரச்சாரங்களை செய்யுங்கோ, அல்லது அவரோட போய் ஏதாவது அவர் செய்கிற சில விஷயங்கள்ல சமூக பணிகள் அதுகளில் கொஞ்சம் ஈடுபடுங்கோ, உங்களை வெளியே கொண்டு வாங்க. இப்ப நீங்க மறைஞ்சிருப்பீங்க, டாக்டர் மறைஞ்சிருந்து நீங்க சொல்ற எல்லா ஐடியாவையும் அவர் கேட்டு செய்யணுமெண்டா அதுக்கு ஆட்கள் தேவையில்லை. அது அவருக்கு தெரியும், அவர் படிச்சிருக்கிறார், அவர் இவ்வளவு விஷயத்தை தனியே நின்று செய்தவர். அவருக்கு போய் நீங்க ஐடியா கொடுத்து போட்டு அவர் நீங்க சொல்ற அது நீங்கள் ஒரு பேர் போடாம கள்ள பேஸ்புக்ல வருவீங்க, உங்களை அறிமுகப்படுத்த மாட்டீங்க, நீங்க சொல்ற எல்லாத்தையும் அவர் செய்யணுமெண்டா இது வந்து பேத்தனமான கதை. இப்படி கதைகள் கதைச்சு கொண்டு இங்க வரக்கூடாது. உண்மையாவே நீங்க அவரோட சேர்ந்து ஏதாவது செய்யணும், நீங்க அவரை ஆதரிக்கிறீங்களேன்னு சொன்னா நீங்க வந்து முதல் செயல் வடிவத்துல காட்டுங்க. இப்ப நான் வல்வெட்டி துறைன்னு சொன்னா
மரியாதையா பாருங்க வேந்தன், அவர்கிட்ட மரியாதையா பாருங்க, எழுதுறாரு நாகேஸ்வரி அடியே
இல்ல இல்ல இல்ல, வேற இனிமே ஏற்றக்கூடாத, அதை பிளாக் பண்ணுங்க.
நாயே, நீ போராளியா இருந்தேன்டாக அர்த்தம் இல்லை, ஒரு பொம்பளையா பறிக்க அடியேன்னு பேசுற நீ.
இல்ல இல்ல விடுங்க தீசன், அவரை பெரிய ஆளாக வேணாம், அவர் போகட்டும் அப்படி.
உனக்கு
சும்மா இருந்து
அவர் சொல்ற இடம் தானே நானும் கேக்குறேன். என்ன தெரியல புற என்ன அவர் எழுதுறது? அவர் பச்சை போய் சொல்றாரு என்ன?
டாக்டருக்கு எகேன்ஸ்டா 2000 தளம் இங்கே வேலை செய்யுது ஐயா. சரியா? இப்போ இந்த 2000 தளத்தில் நாங்கள் வந்து.